புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
மெட்ராஸ் சிட்டி பிராபர்டீஸ் கோவூரில் புதிய வீட்டு மனை விற்பனை தொடக்கம். மெட்ராஸ் சிட்டி பிராபர்டீஸ்.com ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் கோவூரில் 200 அடி பைபாஸ் சாலைக்கு அருகில் குரு மகேந்திரா நகர் புதிய வீட்டுமனை விற்பனை தொடக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் மாவட்ட பெருந்தலைவர், குன்றத்தூர் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் படப்பை ஆ மனோகரன், குன்றத்தூர் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர், கொளப்பாக்கம் கூட்டுறவு வங்கி இயக்குனர் ஏ வந்தே மாதரம், மெட்ராஸ் சிட்டி பிராபர்டீஸ்.com நிர்வாக இயக்குனர் வே ஜெயச்சந்திரன், கோவூர் ஊராட்சி மன்ற தலைவர் ப சுதாகர், கோவூர் ஒன்றிய கவுன்சிலர் தா அன்பழகன், பரணிபுத்தூர் ஒன்றிய கவுன்சிலர் சி பாண்டியன், பூஜா ஃபவுண்டேஷன் இயக்குநர்கள் புத்மல் போரா, ஜஸ்வந்த் ராஜ் சௌத்ரி மற்றும் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தலைமை செயல் அலுவலர் சி.வி. ருணானா ஆகியோர் கலந்து கொண்டு வீட்டுமனை பிரிவை திறந்து வைத்தனர். இத்தொடக்க விழாவில் செய்தியாளர்கள் சந்திப்பில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிர்வாக இயக்குநர் ஜெயச்சந்திரன் தெரிவித்ததாவது: மெட்ராஸ் ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனத்தின் 130வது வீட்டுமனை பிரிவு விற்பனையை தொடங்கியிருக்கிறோம். இம்மனை பிரிவு போரூர், கருகம்பாக்கம், குன்றத்தூர் சாலை மற்றும் மதுரவாயில் 200 அடி பைபாஸ் சாலைக்கு அருகில் அமைந்துள்ளது. நடுத்தர வாடிக்கையாளர்கள் எளிதில் வாங்கக்கூடிய அளவில் 700 சதுர அடி முதல் 1200 சதுர அடி என 34 மனைகளாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. குன்றத்தூர், போரூர் மற்றும் பூந்தமல்லி ஆகிய இடங்களுக்கு 10லிருந்து 15 நிமிடத்தில் எளிதில் சென்றடையக்கூடிய தூரத்திலும், சுற்றிலும் மருத்துவம், பொறியியல், கலைக்கல்லூரிகள் மற்றும் சிபிஎஸ்இ இன்டர்நேஷனல் பள்ளி நிறுவனங்கள் என அனைத்து வசதிகளுடன் குரு மகேந்திர நகர் வீட்டுமனை பிரிவு அமைந்துள்ளது. மேலும் செம்பரம்பாக்கம் ஏரி மிக அருகில் உள்ளதால் சுவையான நிலத்தடி நீர் கிடைக்கிறது. எளிய நடுத்தர மக்கள் வாங்கும் அளவிற்கு மிக குறைந்த விலையில் வீட்டுமனை வாங்குவது முதல் குடியேறும் வரையில் தனது சேவையை வழங்குகிறது. வீட்டு மனையுடன் தனி வீடுகள், வில்லாக்கள், பிரீமியம் வீடுகள் என ரூபாய் 35 லட்சம் தொடங்கி தரத்திற்கு ஏற்றாற்போல் விலையும் மாறுபடும். வங்கி கடன் பெற விரும்புவோர் 20% முன்பணம் செலுத்தி மீதி 80% வங்கி கடன் பெற்று பதிவு செய்து கொள்ளலாம். இந்த நிறுவனம் கடந்த 15 வருடங்களாக சென்னை மாநகரத்தை சுற்றி ஆவடி, பூந்தமல்லி, திருநின்றவூர், செவ்வாய்ப்பேட்டை, வேப்பம்பட்டு, காட்டாங்குளத்தூர், சிங்கப்பெருமாள் கோவில், ஒரகடம், குன்றத்தூர், OMR சாலை, படப்பை ஆகிய பகுதிகளில் மனைப்பிரிவுகளை விற்பனை செய்து வருகிறது. சொந்த வீடு கனவு என்பது அனைவருக்கும் உண்டு. அந்த கனவை நனவாக்க வங்கி கடன் பெற இயலாதவர்கள் மனப்பிரிவுக்கான மதிப்பில் 25% முன்பணம் செலுத்தி மீதி தொகையை 3 ஆண்டுகளிலிருந்து 7 ஆண்டுகள் வரை மாத தவணை முறையில் செலுத்தியும் மனையை சொந்தமாக்கிக் கொள்ளலாம். மேலும் விவரங்கள் அறிய யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஆகிய சமூக வலைதளங்களிலும் வீட்டு மனை விவரங்களை பதிவேற்றம் செய்கிறோம். மேலும் மெட்ராஸ் சிட்டி பிராபர்டீஸ்.com இணையதள முகவரியிலும் பார்த்து பயன்பெறலாம். தொடர்புக்கு 9500144446 மற்றும் 9500144449 அலைபேசி, வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளலாம் என்று தெரிவித்தார்.